ஆளுமைமிகு அரசுப்பணி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms dawood. இன்னைக்கு என்னன்னா, அஞ்சாவது பே கமிஷனுக்கு அப்புறம் சம்பள நிலைகள் வந்து அவ்வளோ உயரல, குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அது எப்படி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கோரிக்கை வைக்கிறதுக்கு வசதியா இருக்கு. அதுக்கு முன்னால ஒரு அந்த அதை பத்தி அந்த வீடியோ, அதுக்கு முன்னால ரொம்ப சின்ன செய்தி. இப்போ நம்ம ஏற்கனவே போன வீடியோ ரெண்டா சொல்லியிருந்தோம், டிஏவும் பேசிக் பேயும் இணையுமான்னு கேட்டிருந்தோம். அதுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பார்லிமெண்ட்ல சொன்ன பதில் அருமையான பதில் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா ஊடகங்கள் அதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொரு பதில் சொன்னாங்க, அதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ஒன்று பாசிட்டிவ், ஒன்று நெகட்டிவ். நெகட்டிவா புரிஞ்சுக்கிட்டது இந்த டிஏ வந்து பே கூட சேருமாங்கிறது தான். அமைச்சர் சொன்ன பதில் என்னன்னா, நோ ப்ரொபசல் அட் பிரசன்ட். அந்த டிஏயையும் பேயையும் இணைக்கிறதுக்கு உண்டான அந்த மாதிரி ஒரு ப்ரொபசல் கருத்து இப்போதைக்கு இல்லைன்னு தான் சொன்னாங்க. இல்லவே இல்லைன்னு சொல்லலை. இந்த பழைய பென்ஷனுக்கு சொன்னது மாதிரி இல்லவே இல்லைன்னு சொல்லலை, இப்போதைக்கு இல்லைன்னு தான் சொன்னாங்க. பே கமிஷன் வருமானம் கேட்டதுக்கும் இதே அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இப்போதைக்கு அந்த ப்ரொபசல் தான் சொன்னாங்க. அதை வைத்து தான் நான் சொன்னேன் நிச்சயமா வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போதைக்கு தான் சொல்லியிருக்காங்க. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனால இப்போதைக்கு தான் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது எப்படி அவசியங்கிறத இதில் பார்த்துருவோம். அஞ்சாவது பே கமிஷன் உச்சபட்சமா நமக்கு வந்து பல நன்மைகளை கொண்டு வந்து நான் பல வீடியோவை சொல்லியிருக்கேன். இப்போ இதுல எப்படி பே கமிஷன் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா இதுல என்னன்னு தெரியும் உங்களுக்கு. பேசிக் பே 1320 ரூபா அப்போ உள்ள நிலைமைக்கு. அதாவது என்ன சொல்றது, நாலாவது பே கமிஷன் சம்பளத்துல இது ஒரு பெரிய சம்பளம். ஏன்னு கேட்டா குறைஞ்சபட்சமே 750 ரூபா தான் சம்பளம் நாலாவது பே கமிஷன்ல. நாலாவது பே கமிஷன் சம்பளத்தை வைத்தாலும் அஞ்சாவது பே கமிஷன் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 1320 ரூபா சம்பளம். அதாவது 1630, 1460ங்கிற ஸ்கேல்ல இந்த சம்பளம் 1300 ரூபா ஒருத்தர் வாங்குறாரு. அவருக்கு நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. அப்ப 148% டிஏ இருந்துச்சு. எப்ப நாலாவது பே கமிஷன் டிஏ தானே நம்ம அஞ்சாவது பே கமிஷன் எடுத்துக்கிடுவோம். நாலாவது பே கமிஷன் வந்து அஞ்சாவது பே கமிஷனுடைய ஆரம்ப நாளான 1/1/96ல டிஏ 148%. ஆக 1954 ரூபா. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு இடைக்கால நிவாரணம் 10% கொடுத்தாங்க. 10% அல்லது 100 ரூபாய். இப்போ 750 ரூபான்னா 10% 720 வருது, 100 ரூபா தான். இப்போ இது 1300 ரூபா 132 ரூபா இல்லை, 100 ரூபா தான். இது முதல் இடைக்கால நிவாரணம் 100 ரூபாய். அடுத்த இடைக்கால நிவாரணம் 10% ஃபுல்லா கொடுத்துட்டாங்க. ஆக 132, டோட்டல் 3506. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பே கமிஷன் இன்க்ரீஸ். ஒரு ஒரு தடவையும் நம்ம பார்க்கறது இந்த பே கமிஷன் இன்க்ரீஸ் தான் பார்க்கணும். எவ்வளவு பே கமிஷன் இன்க்ரீஸ் பணப்பலன்கிறது 40% 528 ரூபா வந்துச்சு. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, பே கமிஷன் நல்லா புரிஞ்சுக்கங்க, பே கமிஷன்ல 20% தான் சேர்க்க சொன்னாங்க. ஆனால் அரசு என்ன பண்ணாங்க, 40% சேர்த்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, பே கமிஷனுடைய சிபாரிசு வெறும் 20% தான். பேசிக் பேல 20% மட்டும் கொடுங்க, பே கமிஷன் இன்க்ரீஸ் பணப்பலன் அப்படின்னு சொன்னாங்க. அரசு 40% சேர்த்துது. அந்த 40% சேர்த்தா 528, சேர்ந்தா 4034 ரூபா.
இது வந்து அடுத்த இந்த ஸ்கேலுக்கு, புது ஸ்கேலுக்கு, அந்த 1200 ஸ்கேலுக்கு பழைய புது ஸ்கேலு 4100 6000ங்கிற ஸ்கேலு. ஸோ இந்த 4034ங்கிறது 4100ல ஃபிக்ஸ் ஆனிச்சு. ஃபிட்மெண்ட் ஒரு இதுலையும் ஃபிட்மெண்ட் இல்லை, உங்களுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். ஃபிட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா 3.11. எப்போ? அஞ்சாவது பே கமிஷன் பரிந்துரையில். அப்புறம் ஆறாவது பே கமிஷன். இங்க அஞ்சாவது பே கமிஷன் ஆரம்பிக்கும் எவ்வளவு இருந்துச்சு டிஏ? 148%. ஆறாவது பே கமிஷன் ஆரம்பிக்கும் போது டிஏ 74. நல்லா பார்த்தீங்க, இதுக்கு மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகுது. இதுல சரிபாதி இருக்கு பாருங்க. இந்த 148ல சரிபாதி தான் இருந்துச்சு. எப்போ? ஆறாவது பே கமிஷன்ல. இங்க 148, அங்க 74. ஸோ பேசிக் பே 4500. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து 100 ரூபா பே, 74 ரூபா டிஏன்னு எடுத்துக்கிறேன் நாங்க. அப்புறம் இப்ப ஏகப்பட்ட கோரிக்கைக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இதுல 50% சேர்த்தாங்க. 100 ரூபாங்கிறது 150 ரூபா ஆச்சு பே. அப்புறம் மிச்சம் 24 இருக்கு இல்லையா, அந்த 150 ரூபாய்க்கு 24% 36 ஆனிச்சு. அதான் ஃபிட்மெண்ட் 1.86 அஞ்சாவது பே கமிஷன், ஆறாவது பே கமிஷன். புரியுதா? 174 தான், 1.74 தான் சொன்னாங்க. அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, பேயை டிஏ மெர்ஜ் பண்ணி 1.86 ஆனிச்சு. அதே நிகழ்வு இப்போதும் நடக்கலாம் என்பதற்காக இதை சொல்றேன் நான். புரியுதா? அப்புறம் தான் சொன்னாங்க, முதல்ல பே கமிஷன் சொன்னது 1.74 தான். அப்புறம் பேயை டிஏ சேர்த்து தான் 1.86 ஆச்சு. ஸோ 4500 1.8 பெருக்குனா 8370. அதோட கிரேட் பேன்னு கொடுத்தாங்க, அதுதான் பிசிஏ. பிசிஏ எடுத்துக்கிறேன். இந்த பே கமிஷன்ல கிரேட் பே கொடுத்தாங்க பாருங்க, அதுதான் பிசிஏ. இதை பொறுத்த வரைக்கும் அது 2400 ரூபா. ரெண்டும் சேர்த்தா 10,770 ரூபா. ஆறாவது பே கமிஷன் அது சுமார் 54% கொடுத்தா சொல்லுது. அதுக்கு மேலேயே சில பேருக்கு வந்திருக்கு, சில பேருக்கு கொஞ்சம் குறைஞ்சி இருக்கு. ஸோ பே கமிஷன் இன்க்ரீஸ் பணப்பலன் எவ்வளவு? 54%. இதுக்கு நீங்க ஃபிட்மெண்ட், ஓவராலா ஃபிட்மெண்ட் இங்க ஒரு 12% ஏறி இருக்கா, அதெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா 2.339 இருக்கும். அதாவது ஃபிட்மெண்ட் எப்படின்னா, இந்த மொத்த தொகையை இதால வகுத்தீங்கன்னா என்ன வருதோ அதான் ஃபிட்மெண்ட். அதே போல இந்த அமௌண்ட்டை புதுசு சம்பளத்தை பழைய சம்பளத்தால வகுத்தா என்ன வருதோ அதான் ஃபிட்மெண்ட். புரியுதா? இது ஆறாவது பே கமிஷன். ஏழாவது பே கமிஷன் பேசிக் பே 7000 ரூபா. பேசிக் பே இங்கேயும் எல்லாம் கவனிக்கணும். பேசிக் பே 7000 ரூபாயா? 120% டிஏ எப்போ? 1/1/2016ல. அது வந்து 8750 ரூபா. அதாவது பேயை விட டிஏ அதிகம். பேயை விட இங்கேயும் டிஏயும் நல்லா புரிஞ்சுக்கிங்க. அஞ்சாவதுலையும் பேயை விட டிஏ அதிகம், ஏழாவதுலையும் பேயை விட டிஏ அதிகம். ஆனா இங்க 40% கொடுத்தாங்க, அங்க என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. பே 120% டிஏ வந்து 8750 ரூபா. மொத்தம் எவ்வளவு? 15,750. பே கமிஷன் இன்க்ரீஸ். அப்ப சம்பள கமிஷன் பரிந்துரை பண்ண பணப்பலன் எவ்வளவு? 14.29%. அதன் பிரகாரம் 15,750 750க்கு இந்த 14.29% பிரகாரம் பிசி எவ்வளவு? 2250. ரெண்டும் சேர்ந்தா 18,000. புரியுதா? ஆக ஃபிட்மெண்ட் 2.57, 2.57. இதால அதை பெருக்கணுமா? அதாவது பேசிக் பேயால ஃபிட்மெண்ட் பெருக்குனா இந்த புது சம்பளம் வரும். அதன் பிரகாரம் 7000 2.57 பெருக்குனா 17,990. அது 100க்கு சரி பண்ணி 18,000. புரியுதா? இது ஏழாவது பே கமிஷன்ல.
இனி எட்டாவது பே கமிஷன்ல பாருங்க எப்படின்னு. அஞ்சாவது ஆறாவது பே கமிஷன்ல எல்லாம் ஊழியர்கள் காட்டுல பணமழை, ஜாக்பாட்டு, அதாவது அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, பணம் கொட்ட போகுதுலாம் சொல்லலை. ஆனால் இப்போதைக்கு ஊடகங்கள் எட்டாவது பே கமிஷன் பத்தி சொல்லும்போது நிறைய செய்திகள் என்ன வருதுன்னா, பணமழை கொட்ட போகுது, ஊழியர்கள் பணமழையில் நனைய போறாங்கன்னு. வாய்ப்பே கிடையாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது இப்போதைக்கு வந்து ஏழாவது பே கமிஷன்ல மினிமம் சம்பளம் எவ்வளவு? 18,000-மா? இப்போதைக்கு டிஏ 60%. நல்லா புரிஞ்சுக்கிறங்க. இங்க ஏற்கனவே என்ன பண்ணோம், அஞ்சாவது பே கமிஷன்ல 148%, அதே சமயம் ஆறாவது பே கமிஷன்ல அதுல பாதி 74. இதே மாதிரி ஏழாவது பே கமிஷன் போடும்போது டிஏ 125, இப்போ வந்து 60%, பாதியை விட குறைவு. இது வரைக்கும் இந்த மாதிரி இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் விளக்கமா சொல்றதுன்னா, இப்ப அந்த ஆறாவது பே கமிஷன் ஆரம்பிச்சு 2006, அதுல இருந்து 8 வருஷம் கழிச்சு 1/1/2014ல டிஏ 100. இந்த ஏழாவது பே கமிஷன் ஆரம்பிச்சு 2014ல இருந்து 8 வருஷம் கழிச்சு 1/1/2024ல டிஏ 50%, சரி பாதி. எதெல்லாம் நமக்கு வந்து அந்த பேயை லிஃப்ட் பண்ணக்கூடியது, ஒன்று டிஏ ஏறணும், இல்லைன்னா பே கமிஷன் இன்க்ரீஸ் ஏறணும். அப்பதான் அந்த பேசிக் பே அதிகமாகும், இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டோமா. இப்போ 60% டிஏ 28,800, பே கமிஷன் இன்க்ரீஸ் 17.15ன்னு போட்டிருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒன்று புள்ளி சாரி 2.86, 2.57, 3, 3.23, அப்புறம் நிறைய போடுறாங்க. சில ஒரு இரண்டு மட்டும் 1.8ன்னு போட்டுருக்காங்க. நம்ம எப்படி போடுறோம்னா, ஏற்கனவே வந்து போன ஏழாவது பே கமிஷன்ல குடும்பம் என்பது 3 யூனிட். எப்படின்னா, கணவர் அது வேலை பார்த்தாலும் சரி வேலை பார்க்காட்டும் சரி, மனைவி வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, கணவர் என்பது ஒரு யூனிட், ஒரு முழு முழு ஆள் அவர். மனைவிங்கிறது முழுசு கிடையாது, 0.8 யூனிட். பிள்ளைங்க வந்து 0.6 யூனிட், ரெண்டு பிள்ளைங்களுக்கு. ஸோ 1 பிளஸ் புல் 0.8 பிளஸ் 1.2 சேர்ந்தா 3 யூனிட்டுக்கு என்ன பண்ணாங்க, 14.29 கொடுத்தாங்க. இப்போ ஒரு கண்ணை நல்ல கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, கோரிக்கை தான் சொல்றேன். எனிவே இவங்க வந்து இதை ஏதாவது ஒண்ணு அப்படியே அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆக 3 யூனிட்டுக்கு ஏற்கனவே கொடுத்தது 14.29. இப்போ கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது குறைஞ்சபட்சம் 3.6க்காவது கொடுங்கன்னு. 5 யூனிட்டும் கேட்டிருக்காங்க. அது வருமானு சொல்ல முடியாது. ஏன்னா ஏழாவது பே கமிஷன்ல அப்படிதான் ஆணுச்சு. ஆகையினால 3.6 கோரிக்கை ஏற்கப்பட்டால் இது வரும். இதை விட குறைவதற்கான வாய்ப்பு இல்லை என்பது நம்முடைய கருத்து. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 17.15%, 0.15% பே கமிஷனுடைய பணப்பலனாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய தொகை 4,939. இது ரெண்டையும் கூட்டினால் வரக்கூடிய தொகை 33,739. ஃபிக்சேஷன் நிர்ணயங்கிறது ஒன்று 33,700-ஆ இருக்கலாம், இதை நீக்கிட்டு, அல்லது இதை ரெண்டு அடுத்த 100 ரூபாய்க்கு கொண்டு 33,800ஆக இருக்கலாம். இதுதான் பொசிஷன். இதை தவிர்த்து நிறைய வரும், அவ்வளவு வருங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் முக்கியம் திரும்பவும் சொல்லிடுறேன், டிஏஏ பே கூட இணைச்சு தான் ஆகணுங்கிறதுக்கு இந்த இடம் ரொம்ப இதா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் கொடுத்ததுலயே ரொம்ப கம்மி டிஏ இந்த தடவை தான்.
அதே இது வந்து கொஞ்சம் தான் கூட இருக்கு. போன தடவை 14.29 3 யூனிட்டுக்கு, இப்போ 3.6 தான் இது போட்டிருக்கோம். அதை கன்சிடர் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அப்படி வரும்போது இது வரும். ஆனால் வேறு பல காரணிகள் சப்போஸ் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி அதிகபட்சம் 1.92 அது வருவதற்கான வாய்ப்பு எப்ப இருக்கு? மற்ற காரணிகளை எடுத்துக்கொண்டாங்கன்னா அது மாதிரி இருக்கு. அல்லாத பட்சத்தில் இதுதான். இப்ப என்ன ஆகும்? சம்பளம், புது சம்பளம் குறைஞ்சபட்சம் 33,700 அல்லது 33,800 இருக்கும். ஃபிட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா 1.877. எப்படின்னா நீங்க இந்த 18,000த்தை 1.87 பெருக்கிறீங்கன்னா 18,777 ஃபிட்மெண்ட். இல்லை, இது வந்து இதால பெருக்கினீங்கன்னா வரக்கூடிய தொகை இது 33,777 வரும். 33,777 வரும். அதை தான் நம்ம 33,700 அல்லது 33,800 வச்சிருக்கோம். 33,777 வரும் இந்த இடத்துல. சரிதானா? இது வந்து நம்ம 33,700 அல்லது 33,800 வச்சிருக்கோம். இதுதான் நிலவரம். இன்னொன்னு, இந்த பே கமிஷனுக்கு சம்பந்தமா பார்லிமெண்ட்டை கேட்ட கேள்விக்கு அமைச்சர் இன்னொரு பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது நமக்கு குறையுடையதாக தான் புரியுது. ஆனா ஊடகங்கள் அது ரொம்ப நல்ல பதில் கரெக்டாக சொல்லியிருக்காங்கிறாங்க. அதை பத்தி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.